கொழும்பு நகரில் பொது மலசலகூடத்தை பயன்படுத்துவோரிடம் அதிக கட்டணம் அறவிடப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாளாந்தம் கொழும்பு நகரில் அதிக மக்கள் சஞ்சரிக்கும் வெஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள பொது கழிவறை கட்டமைப்பின் தற்போதைய நிலையே இது.
වැඩි නැද්ද විස්ස?
මොන වැඩිද වතුර බිලම ලක්ෂ තුනක් ඇවිල්ලා තියෙනවා.
ඒක තමයි විස්ස ගානේ ගන්න කියලා තියෙන්නේ.
නෑ දහය තමයි ගන්න කියලා.
දහය. ඇත්තටම ඔයාලට කවුද කියලා තියෙන්නේ විස්ස ගානේ ගන්න කියලා?
ඒක ඉතින් අහන්නවත් ටෙන්ඩර් ගත්තේ නෑ.
කවුද දන්නේ ටෙන්ඩර් අරන් තියෙන්නේ?
ඒක ඉතින් එහෙම බලා ගන්නවා. විස්සම ඕන නම් විස්සමක් දෙන්න අරයන්. තව බස් එක යන තල්ලේ නැත්නම් ඒත්
மத்திய பஸ் தரிப்பிடத்தில் உள்ள பொது கழிவறையை பயன்படுத்துவதற்காக இந்த கட்டணங்கள் அறவிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
මම එළවස් වස් කරනවා විතරයි.
මෙතන. ඒ කියන්නේ මේ ටෙන්ඩරේ අරන් තියෙන්නේ කවුද?
ටෙන්ඩරේ අරන් තියෙන්නේ වෙන එක්කෙනෙක්.
නෑ ඔබතුමා තමයි දැන් අපි නෑ නෑ නෑ.
මාව වීඩියෝ කරන්නේ. නෑ නෑ. මම කරුණා කරලා වීඩියෝ කපන්න.
නෑ නෑ නෑ.
මාත් නැත්නම් ලෝකේසක් එනවා.
இது தொடர்பாக வினவிய போது பொது கழிவறையை பயன்படுத்தும் நபர்களிடம் தலா பத்து ரூபாவை அறவிடப்பட வேண்டும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் எம் ஏ சி ஹேமச்சந்திர குறிப்பிட்டார்.